அன்பாலே அழகாகும் வீடு.
என்ன போலீஸ்கார் வீட்டுக்கெலாம் வந்திருக்கிய? ஏதாவது முக்கியமான விஷயமா? கொஞ்ச நேரம் கூட என்னைய பார்க்காம இருக்க முடியலையோ? என்னாச்சு போலீஸ்கார்? நான் வாட்டு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே நிற்கிறீங்க.
நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன்.
என்னன்னு சொல்லுங்க.
கத்திக்குமார் எஸ்கேப் ஆயிட்டான்.
என்ன சொல்லுதியா போலீஸ்கார்? உங்களை மீறி எப்படி அவன் வெளியே போனியா? ரொம்ப பாதுகாப்பாக தானே உள்ளே வச்சிருந்தீங்க.
அட ஆமா கங்கா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு அவன்கிட்ட கையெழுத்து வாங்கலான்னு செல்லுக்குள்ள போனா ஆளை காணும். எங்க டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தன் தான் அதை செய்யறான்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா அதுக்கு ஆதாரம் வேணும். அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவன் எங்க டிபார்ட்மெண்ட் ஆளாச்சு, ஆதாரம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. இப்போ நான் இங்க வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவன் தப்பிச்சிட்டான். என் மேல உள்ள கோவத்துலயோ இல்லை ஆல்ரெடி உன் மேல இருக்க கோவத்துலயோ உன்னை ஏதாச்சும் பண்றதுக்கு இங்க கண்டிப்பா வருவான். அதனால ஜாக்கிரதையா இருன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க போலீஸ்கார், அவன் என்னை எதுவும் செஞ்சிட முடியாது. அப்படியே அவன் என்னை ஏதாவது செய்ய முயற்சி பண்ணால் நான் அவனை அடிச்சிருவேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
இந்த பார்ட்டி கங்கா, அவனை சாதாரணமா நினைச்சிடாத. அவன் பயங்கர மோசமான ஆளு. பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டான். பயங்கரமா எதையாச்சும் வச்சு தாக்கிடுவான். அதையும் சொல்லுது. நீ இங்க இருக்கிறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனால எங்க வீட்டுக்கு வந்துரு.
என்ன போலீஸ்கார் விளையாடுறீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி நான் அங்கே வர்றது?
இதுல என்ன டீ இருக்கு? உன்னை நான் இங்க தனியா விட்டுட்டு என்னால அங்க நிம்மதியாலாம் இருக்க முடியாது. இந்த வீட்டுல யாராச்சும் ஆம்பளை இருந்தா கூட பரவாயில்ல, நான் தைரியமா இருந்துருவேன். அத்தை மட்டும் எப்படி சமாளிப்பாங்க?
அதான் நான் இருக்கேனே, ஆம்பளைக்கு ஆம்பளையா நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எங்களுக்கு இவன் மட்டும்தான் பிரச்சனையா என்ன? ஏகப்பட்ட பிரச்சனையை நான் சமாளிச்சிருக்கேன். ஆம்பளை இல்லாத வீடுங்கிறதுனால எல்லா ஆம்பளை பையங்களும் நாக்கை தொங்க போட்டு எங்கள் வீட்டு முன்னாடி நிற்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என் அருவாளால் பதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த கத்தி குமாரியும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லை, கல்யாணம் கட்டிக்கிறாம மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது.
இல்லட்டி கங்கா, நீ என்ன சமாதானம் சொன்னாலும் என்னால ஒத்துக்கிட முடியாது. நீ வா, நீ வந்து அங்க வேலை பார்க்குற மாதிரியாவது அங்க இரு, ப்ளீஸ். நீ என் கண்ணு முன்னாடி இருந்தேன்னா எனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இல்லைன்னா உன்னை நினைச்சு நினைச்சு நான் பயந்துட்டு இருப்பேன். என்னால என் வேலையில கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, எங்க வீட்டில் நிறைய ஆளும் பேரும் இருப்பாங்க. அதனால உனக்கு பாதுகாப்பா இருக்கும். வாட்டி, உன்னை கட்டிக்க போறேன்னு சொல்றேன், உன் மாமன் சொல்றேன், வருவியா வரமாட்டியா?
அட என்ன போலீஸ்கார், உங்களோட வம்பா போச்சு. நான் தான் சொல்கிறேனே கல்யாணத்துக்கு முன்னாடி வரக்கூடாதுன்னு.
ஆமா, உன்னை கல்யாணத்துக்கு முன்னாடி அங்க கூட்டிட்டு போய் கடிச்சு திங்க போறாங்க. ரொம்ப தான் பண்றியே.
ஆமாம் ஆமாம், உங்களோட வேகத்தை பார்த்தா என்னை கடிச்சு தின்னாலும் தின்றுவிய.
<laughs> யார்ரா அவ நேரங்காலம் தெரியாம காமெடி பண்ணிட்டு இருக்கா? கடிச்சு தின்றுவாங்களாம்ல இவள.
நான் சொன்னது சரிதானே?
ஷோ, ஏன் டீ இப்படி நேரங்காலம் தெரியாம போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கவ? வா வீட்டுக்கு போலாம். நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், உன் பக்கத்துல கூட வர மாட்டேன், என்னை நம்புட்டி.
ம் யாரை நம்பினாலும் நம்புவேன், உங்களை நம்ப மாட்டேன் போலீஸ்கார். நீங்கள் ரொம்ப மோசமான ஆள்.
அப்படி என்னட்டி நான் மோசமா பண்ணிட்டேன்?
இது வரைக்கும் ஒன்றும் பண்ணல, இனிமேல் நீங்கள் ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணுவீங்க. அதுக்கு தான் என்னை கூப்பிட்றீங்க. நாளாக வரலப்பா. நேற்று கூட ரொமான்டிக்காக ஏதாவது சாம்பிள் காட்டுன்னு சொன்னீங்களா இல்லையா? அதான் எனக்கு பயமாக இருக்கு உங்களை பார்த்தா.
இரு இரு, நான் நார்மலா தானே பேசிட்டு இருக்கேன். இப்ப எதுக்கு நீ ரொமான்டிக்கான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்க? நானே நல்ல பையனா ஒழுங்கா பேசிட்டு இருக்கேன், நீ தான் என்னைய உசுப்பேத்துற. ஆமா, எங்க அத்தையும் என் மச்சனனும் எங்க?
ம் ரெண்டு பேரும் கடைக்கு போயிருக்காங்க.
அப்ப சரி, ரொம்ப வசதியா போச்சு.
என்ன வசதியாக போச்சு? என்ன என்னன்றேன்? எதுக்கு இப்படி பக்கத்தில் வரைய? அப்புறம் நான் கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுறேன் பார்த்துக்கோங்க. இந்த வேலையெல்லாம் கங்கா கிட்ட ஆகாது.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம், நான் பயங்கர வீரமான ஆள். அதையும் சொல்கிறேன், என்கிட்ட மாட்டிக்கிடாதீங்க, பின்னாடி போங்க.
என்னைய பின்னாடி போக சொல்லிட்டு நீ பின்னாடி போறவ?
ஆ ஆ அதெல்லாம் அப்படிதான்.
சரி சரி, இந்த வந்துட்டேன்.
தோ தோ பாருங்க போலீஸ்கார், ஒழுங்கா வெளியில் போயிருங்க, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஏன் இப்படி வார்த்தை தடுமாறுது? நீ தான் தைரியமான ஆளாச்சே, நல்லா பேசுறது. எதுக்கு மாமனை பார்த்து பயம் வந்துருச்சா என்ன?
எனக்கெல்லாம் யாரை பார்த்தும் பயம் கிடையாது, நான் ரொம்ப தைரியமான பொண்ணு.
பிறகு எதுக்குடி வாய் டைப்ரைட்டிங் அடிக்குது?
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வெளியில் போங்க ஃபஸ்ட்டு.
கட்டிக்கிடும் முன்ன நாம ஒத்திகைய பார்க்கணுண்டி, கத்துக்கடி மாமன் கிட்ட அத்தனையும் ஒத்தப்படி, விடமாட்டேன் உன்ன நானே, உன்னை பிச்சு திங்க போற மானே. எப்படி மாமனோட பாட்டு சூப்பரா?
ஆமாம் ஆமாம், அப்படியே கழுதை கணிச்ச மாதிரியே இருந்தது.
அப்படியாட்டி இருந்துச்சு? கொஞ்சம் கூட கேட்க நல்லா இல்லையா என்ன?
ஆமாம் ஆமாம், இன்னொரு வாட்டி பாட்டுங்கிற பேரில் கணிக்காதீங்க ப்ளீஸ்.
சரி சரி, பாடுறதுலாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும், நான் வந்து வேலையை முடிச்சுட்டு போயிடுறேன்.
வந்த வேலையை முடிச்சுட்டு போறீங்களா? என்ன வேலையா வந்திய?
ஆ, எல்லாமே உன்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா என்ன?
ஒன்றுமே சரியில்லை போலீஸ்கார். கல்யாணம் முடிவு பண்ணதுலேருந்து நீங்கள் ரொம்பத்தே ஆடுறிய.
ஆமா, பின்ன எனக்கு சொந்தமான பொண்ணு தானே நீ.
முன்னாடிலேருந்தே உன்கிட்ட நான் இப்படிதான் வம்பு பண்ணுவேன். இப்போ நீ எனக்கு சொந்தமா வேற ஆக போற. பிறகு விட்டு வைப்பேனா மாமே?
இதோ பாருங்க போலீஸ்கார், நான் நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. வேற எனக்கு கோவம் வந்துச்சு உங்களால் தாங்கிக்கிட முடியாது, பார்த்துக்கிடுங்க.
சரிடி, வள வளன்னு பேசாம வா, நம்ம வீட்டுக்கு போலாம். எங்க வீட்டில் ஏதாவது ஒரு ரூம்ல நீயும் அத்தையும் உன் தம்பியும் இருந்துக்கோங்க கொஞ்ச நாளைக்கு. தயவு செஞ்சு என் பேச்சு கேளுடி. இந்த கத்திக்குமார நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன்கிட்ட ஏதாவது சிலுமிஷம் பண்ணுவான், என்னால நிம்மதியா இருக்க முடியாது. என் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு நான் பதறிக்கிட்டு இருப்பேன். அதுக்குத்தான் சொல்றேன், தயவு செஞ்சு வந்துரு.
சரிங்க போலீஸ்கார், நான் எங்கள் அம்மா வந்தோடனே சொல்கிறேன். உள்ளதை சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கேட்டுட்டு நான் வரேன்.
அத்தையை நான் சமாளிச்சுக்கிறேன். நீ வர சம்மதிக்கிறியா இல்லையா? எனக்கு அதே வேணும்.
சரி போலீஸ்கார், வரேன்.
இதே சத்யா பொண்டாட்டிக்கு அழகு. முதல்ல அப்படி இப்படின்னு முரண்டு பண்ணாலும் கடைசியில மாமனுக்காக ஒத்துக்கிட்டீல, ரொம்ப நன்றி.
<laughs> சரிங்க போலீஸ்கார், நீங்கள் முன்னாடி போங்க, நான் அம்மாவையும் தம்பியும் கூட்டிக்கிட்டு பின்னாடி வரேன்.
ம் சரிட்டி, நான் போய் உங்களுக்கு தங்குறதுக்கு ரூமை ரெடி பண்ணி வைக்க சொல்றேன்.
அதெல்லாம் சரி, உங்கள் வீட்டில் இருக்கவ தப்பாக சொல்ல மாட்டாளா?
நான் எதுக்குன்னு எடுத்து சொன்னா கண்டிப்பா எங்க வீட்டுல இருக்கவ புரிஞ்சுக்குவாங்க. எப்படியும் ஒரு மாசம் கழிச்சு எங்க வீட்டுக்கு வரதானே போற. வேற என்ன டீ, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன். நீ வந்தா மட்டும் போதும்.
ம் சரிங்க போலீஸ்கார். ஐயோ, நான் ஒரு கிறுக்கி. வீட்டுக்கு வந்தவங்களை நிற்க வச்சு பேசுகிறதும் இல்லாமல் ஒன்றுமே கொடுக்காம வளவலன்னு பேசிகிட்டு இருக்கேன். என்னை மன்னிச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் போய் காப்பி தண்ணி போட்டு கொண்டு வரேன்.
அத்தடி அம்மா, உன் காப்பி தண்ணி குடிக்கலாம் மாமனுக்கு நேரம் கிடையாது. இன்னொரு நாள் சாவகாசமா வரேன், நல்ல காப்பி தண்ணியா போட்டு கொடு. இப்போ ஒன்றும் அவசரமே இல்லை. நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு தங்குறதுக்கு ரூமை ரெடி பண்றேன். பின்னாடி வேகமா வந்து சேருங்க. அது வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது.
<laughs> ம் சரிங்க போலீஸ்கார், நான் என் மாமியார் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு காப்பி தண்ணி போட்டு தரேன்.
<laughs> சரிட்டி என் பொண்டாட்டி, இப்ப நான் வரேன்.
ம் <laughs> இவங்களுக்கு நம்ம மேலே எம்பிட்டு பாசம். பொண்டாட்டி மேலே உசுர வச்சிருக்கிற புருஷன் கிடைக்கலாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவதே.
கௌரி, நீங்க இந்த மாதிரி சாரி கட்டினா ரொம்ப அழகா இருக்கீங்க. பார்க்க ஸ்டைலா நல்லா லுக்கா இருக்கு. இனிமே இப்படியே கட்டுங்க.
ஐயோ, எனக்கு இந்த மாதிரிலாம் கட்டவே தெரியாது சேலையை. சும்மா நாலு மடிப்பு வச்சோமா, பின்னு குத்துனோமா, அம்பிட்டு தான் எனக்கு தெரியும். இதுவே நீங்கள் கட்டி விட்டது தான். என்னை தனியாக கட்ட சொன்னீங்கன்னா எனக்கு கட்டவே தெரியாது.
நான் தான் இருக்கேன்ல, இனிமே நானே உங்களுக்கு சேலை கட்டி விடுறேன்.
நீங்கள் இங்கே இருப்பிய, நான் அங்கே இருப்பேன், எப்படி?
அட ஆமா. சரி சரி, கவலைப்படாதீங்க. நான் எப்பெல்லாம் வரேனோ அப்பெல்லாம் நான் தான் உங்களுக்கு சேலை கட்டி விடுவேன். என்ன சரியா?
ம். ஆமாம், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க யாரையுமே காணும்.
ஆ, இதோ ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
ம்.
டேய் பாஸ்கரா, டேய் ஜான், எங்க போனாங்க இவங்க? ஜானும் சாரும் எங்க?
அவங்க ரெண்டு பேரும் பார்டர்ல நின்றுட்டு இருக்காங்க. ஏதோ பிரச்சனை போல.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
பாகிஸ்தான்காரங்க தான் பிரச்சனை பண்றாங்க, வேற யார் பண்ண போறா?
வழக்கம் போலயா?
ம். பிள்ளைய கூட்டிட்டு அங்கெல்லாம் போகாதடா, எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாது.
ம் சரி சரி, நான் அதை நான் பார்த்துக்கிறேன். சாரை மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே அவளை நான் ரூம் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரி, பார்த்து போ.
ம் சரிடா. வாங்க கௌரி, எங்கள் சார் அங்கே பார்டரில் இருக்காராம், போய் பார்த்துட்டு நம்ம ரூமுக்கு போயிடலாம். ஏதோ பிரச்சனை போல.
எங்க பயமாக இருக்குங்க, துப்பாக்கி சத்தமாக இருக்குமா?
<laughs> அப்படிலாம் இருக்காது. என்ன கௌரி நீங்கள், இப்போ நீங்கள் ஆர்மி மேனோட ஒய்ஃப், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. எப்பயும் நீங்கள் போல்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும். ராணுவ வீரன் பொண்டாட்டி என்னைக்கும் கோழையாக இருக்கக்கூடாது, எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. எனக்கு எதனா நடந்தால் கூட நீங்கள் எல்லாத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். அதனால அந்த அளவுக்கு நீங்கள் தைரியமாக இருக்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேங்க. நான் பிறந்ததுலேருந்தே ரொம்ப பயந்த சுபாவமாக வளர்ந்துட்டேன், அதாங்க.
ம் சரி சரி, இனிமேல் நான் உங்களை போல்டாக மாற்றிடுவேன், don't worry. சரி வாங்க, எங்கள் சார் போய் பார்த்துட்டு வருவோம்.
ம்.
நமஸ்தே சார்.
ஹே அர்ஜுன், வா வா. இவங்க தான் உங்க மிஸ்ஸஸா?
ம் எஸ் சார்.
ஹாய்மா.
வணக்கம் சார்.
ம் வணக்கம் வணக்கம். வாமா தங்கச்சி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கிறேனா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். என்ன அர்ஜுன், உங்க ஹனிமூன் ட்ரிப்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ம் நல்லா போயிட்டுருக்கு சார்.
ஹனிமூனுக்கு இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
ம் எஸ் சார்.
இந்த ஊர் ரொம்ப குளிருமேப்பா.
அதான் சார் இங்கே கூட்டு வந்தேன்.
நாட்டி ஃபெல்லோ. சரி சரி, இந்த மாதிரி இடத்துக்குலாம் சிஸ்டரை கூப்பிட்டு வராதீங்க, ரொம்ப டேஞ்சர்.
ஆமாம் சார், உங்களுக்கு என் ஒய்ஃபை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ம் சரி சரி. இந்த ஊரில் கொஞ்சம் எதுக்கும் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப டேஞ்சரான ஊர். எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது பாகிஸ்தான்காரங்க. ஸோ நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அர்ஜுன். நீங்கள் சோல்ஜர்னு கண்டிப்பாக பாகிஸ்தான்காரங்க நல்லா நோட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் டியூட்டியில் இல்லாததும் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீங்கள் எதுக்கும் அலர்ட்டாக இருங்க. கையில் ஏதாவது வெப்பன்ஸ் வச்சுருக்கீங்களா?
எஸ் சார், ஒரு பிஸ்டல் வச்சுருக்கேன் சார்.
ம் ஓகே ஓகே.
இன்னும் ஒன் டேயில் நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம் சார். என் ஒய்ஃபை வீட்டில் விட்டுட்டு நான் திரும்பி வந்துடுவேன் சார். அப்புறம் டியூட்டியில் ஜாயின் பண்ணிடுவேன் சார்.
ம் ஓகே ஓகே.
இங்கே ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு பாஸ்கரன் சொன்னா சார்.
ம் ஆமாம் மச்சான், பாகிஸ்தான்காரங்க ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. யார்கிட்டயுமே நம்மளால ஃபைட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ நம்ம டீமை நல்லா ஸ்ட்ராங்காக ட்ரெயின் பண்ணணும். அதை தான் சார் இவ்வளோ நேரம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அர்ஜுனும் வந்துட்டோம், மொத்தமாக நம்ம டீம் எல்லாத்தையும் ஸ்ட்ராங்காக ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வெப்பன்ஸ்லாம் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம ஃபைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமாம் அர்ஜுன், நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகே சார், நாளைக்கு ஒரு நாள் அதுக்கப்புறம் என் ஒய்ஃபை வீட்டில் விட்டுட்டு நான் வந்துடுறேன் சார்.
ம் சரிப்பா.
சார், நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கலாமா?
என்ன சொல்லுங்க சிஸ்டர்.
இல்லை, என் வீட்டுக்காருக்கு எப்போ ஆஃபீஸர் வேலை தருவீங்க?
இப்போ எதுக்கு இதை கேட்டுட்டு இருக்கீங்க அவங்கக்கிட்ட?
தப்பாக கேட்டுட்டேன்னா மன்னிச்சுக்கோங்க சார்.
இல்லை இல்லை, நீங்கள் தப்பாலாம் கேட்கல. ஆஃபீஸர் வேலைக்கு இன்னும் டூ இயர்ஸ் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு அந்த ஆஃபீஸர் பதவி கிடைக்கும். அது வரைக்கும் உங்கள் ஹஸ்பண்ட் சோல்ஜர் தான்.
ம் சரிங்க சார்.
சரிங்க சார், நான் ரூமுக்கு போகிறேன்.
Okay, carry on. நாளைக்கு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நாளைக்கு கழிச்சு சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். It's very very urgent.
ம் ஓகே சார், நான் வரேன் சார்.
ம்
போயிட்டு வரேன் ஜான் அண்ணா. போயிட்டு வரேன் சார்.
ம் சரிங்க சிஸ்டர். ம் சரிம்மா தங்கச்சி.
இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ஒன்று சொல்லணும்ல?
ஆமாம் ஆமாம், அதை சொல்லிடுவோம்.
ம் வணக்கம் தோழா தோழிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இப்போ என்னத்தை சொல்ல போகிறாங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இது குட் நியூஸ் தான். அது என்னன்னா, திங்கள் முதல் வியாழன் வரை நம்ம ஃபர்ஸ்ட் சேனல்ல தான் வீடியோஸ் வரும். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் சேனலான prekarworld அன்பாலே அழகான வீடு வரும்.
பிறகு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் prekarworld டூவில் காலேஜ் ஸ்டோரி வரும்.
ஏன் காலேஜ் ஸ்டோரியை நாங்கள் வெள்ளி சனிக்கிழமை போடுறோன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்போ தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. எங்களுக்கும் அதான் கரெக்டான டைம்னு தோணுது. மற்றபடி நம்ம ஃபஸ்ட்டு சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறவங்க மோஸ்ட்லி ஹவுஸ் ஒய்ஃப் தான். அதனால அவங்களுக்காக ரெகுலராக ஒரு ஃபோர் டேஸ் கண்டினியூவாக போடலான்னு இருக்கோம். அதாவது திங்கள் முதல் வியாழன் வரை நம்ம ஃபர்ஸ்ட் சேனலில் வீடியோஸ் வரும்.
வெள்ளி மற்றும் சனிக்கிழமை நம்ம செகண்ட் சேனலில் வீடியோ வரும். எங்களுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது.
ஸோ அதனால தான் நாங்கள் இந்த டிசிஷன் எடுத்திருக்கோம். பத்து நாளாக வீடியோ போடாமல் உங்களை காக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி.
எங்கள் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு காத்திருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay friends, bye.
நாளைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் சேனலில் தான் வீடியோ வரும்.
So don't miss it.
எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அன்பாலே அழகான வீடு சீரீஸில் இனிமேல் தான் எபிசோட்ஸ் சூப்பராக வரப்போகுது. அதே மாதிரி காலேஜ் ஸ்டோரியும் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போக போகிறோம்.
நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்ல, காலேஜ் ஸ்டோரியில் ஹாரர் சீன்ஸ்லாம் வரப்போகுதுன்னு. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணி அதை வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் எந்த இடத்துலேருந்து ஹாரர் சீன் வருதுன்னு உங்களுக்கு புரியும். ஸோ ரெண்டு வீடியோமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக வாட்ச் பண்ணாதான் உங்களுக்கு அந்த இது புரியும்.
ஸோ நாங்கள் வழக்கமாக கேட்குற மாதிரி தான் எப்பயும் போல் உங்களோட சப்போர்ட்டை எங்கள் ரெண்டு சேனலுக்கும் கொடுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, எதனா ஒன்று கருத்து தெரிவிக்கணும்னா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். நேற்று கொஞ்சம் வேலையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் ரிப்ளை பண்ண முடியல. இன்னைக்கு எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணிடுவேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.